ஆளுநர் கையால பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்ச நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணியுடைய முழு வரலாறு மற்றும் அவருடைய கணவர் எவ்வளவு பெரிய ரவுடி, ஊர் மக்களே வந்து அந்த பெண்மணியுடைய கணவரை காரி துப்பும் இந்த காணொலியை அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்திருக்காரு. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் ஒட்டுமொத்த ஜாதகத்தையுமே எடுத்து போட்டார். அந்த பெண்மணியோட ஜாதகத்தையும். இப்படி ஒரு கேவலமான பேக்ரவுண்டை வச்சுக்கிட்டு உனக்கு ஆளுநர் அவர்கள் கையால பட்டம் கொடுக்கல அப்படிங்கிறது ஆளுநருக்கு மதிப்பு மரியாதையும் பெருமையும் தான். ஏன்னா உன்ன மாதிரி உங்க குடும்பத்துல அக்யூஸ்ட் இருக்கிற உங்க உனக்கு ஆளுநர் அவர்கள் அந்த பட்டத்தை கொடுத்திருந்தாருன்னா அது ஆளுநருக்கு தான் அசிங்கம். தற்போது அண்ணாமலை அவர்கள் முழு ஜாதகத்தையும் வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதை இப்ப பார்ப்போம். சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து அவர்கள் பெரிய குற்றங்களில் ஈடுபடும் போதும் கண்டுகொள்ளாமல் அவர்கள் மூலம் வரும் வருமானத்தில் மட்டுமே குறியாக இருப்பது திமுக கட்சியின் வரலாறு. இதனால் பாதிக்கப்படுவது சாதாரண பொதுமக்களே. இரண்டு நாட்களுக்கு முன்பாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் மீது விமர்சனம் வைப்பதாக நாடகமாடிய நாகர்கோவில் திமுக மாநகர இணைச் செயலாளரான ராஜன் என்ற நபர் சில ஆண்டுகளுக்கு முன்பு முன்பு வரை நாகர்கோயில் மக்களால் கோழிராஜன், தடியன் ராஜன் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு வந்த தன் மீது பல குற்றச்சாட்டுகள் கொண்ட ஒரு நபர் நாகர்கோவிலில் உள்ள புகழ்பெற்ற சவேரியார் கோவிலுக்கு அரசு ஒதுக்கிய சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் நிதியை இந்த கோழிராஜன் சுருட்டி விட்டதாகவும் அந்த பணத்தில் பல சொத்துக்களும் தனது மனைவி பெயரில், அதாவது மனைவினா யாரு தெரியுதா, நான் பட்டம் வாங்க மாட்டேன்னு சீன் போட்டதுல அதுதான், மனைவியின் பேரில் இனோவா காரும் வாங்கியிருப்பதாக நாகர்கோவில் மக்கள் புகார் கூறியிருக்கின்றனர். இந்த நிதி குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேள்வி எழுப்பியும் அதற்கு பதிலளிக்க மறுக்கிறார்கள். மேலும் இந்த நபர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தும் அந்த புகார் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது தவிர தன்னை எதிர்ப்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதும், பள்ளி அருகே குடித்துவிட்டு மாணவ மாணவியருக்கும் தொந்தரவாக கூச்சலிடுவதும் என இந்த கோழிராஜன் மீது நாகர்கோவில் கோட்டாறு பரதர் தெரு தெரு தெற்கு ஊர் மக்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை கண்காணிப்பாளர் என அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இன்று வரை கோழிராஜன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது இந்த திமுக அரசு. இதற்கு ஒரே காரணம் இந்த நபர் திமுகவை சேர்ந்தவர் என்பது மட்டும்தான். பொதுமக்கள் தன் மீது அளித்த புகாரை திசை திருப்ப ஆளுநர் பங்கேற்ற பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் நாடகமாடி இருக்கிறார் இந்த கோழிராஜன். கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தை புதுப்பிக்கும் பணிக்கு தமிழக அரசு ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்து முதல் கட்டமாக ஒன்னு புள்ளி பதினாலு கோடி வழங்கியிருக்கிறது. இந்த நிதிக்கான கணக்கினை ஊர் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க ஏன் மறுக்கிறார்? பொதுமக்களை தொடர்ந்து அச்சுறுத்தும்படி நடக்கும் இந்த கோழிராஜன் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட காவல்துறை ஏன் தயங்குகிறது? தொடர்ந்து சமூக விரோதிகளை பாதுகாத்து பதவி கொடுத்து வளர்த்துவிடும் திமுகவுக்கு விரைவில் பொதுமக்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணியுடைய கணவருடைய அட்டகாசங்களையும் அவர் போட்ட ஒன்றரை கோடி ரூபாய் பணத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாகவே போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் ரவுடிசமும் பண்ணிட்டு இருக்கான். முக்கியமா எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான செயலில் ஈடுபட்டு அதை அப்படியே மூடி மறைக்க ஆளுநர் ஆளுநர் கையால பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு டிராமா போட்டு எப்படி ஒரு கீழ்த்தரமான கேவலமான வேலைகளை ஈடுபட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் அண்ணாமலை அவர்கள் தற்போது வெளியில எடுத்து வெளியிட்டிருக்காரு. முக்கியமா அது மட்டும் இல்லாம அந்த புகார் அளித்த அந்த ஊர் மக்களுடைய அந்த புகாரையும் அதுல அப்லோட் பண்ணியிருக்காரு. நாங்கள் கோட்டாறு பரவர் சமுதாய தெற்கு ஊரை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவரும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்கள் ஊரில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய நிர்வாகம் தேர்ந்தெடுப்பது நடைமுறை நடைமுறை வழக்கமாகும். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முறைப்படி நிர்வாகம் தேர்ந்தெடுப்பதற்காக கூட்டப்பட்ட பொதுக்குழு கூட்டத்தில் கோட்டாறு பகுதியில் பிரபல ரவுடியான ராஜன் என்பவர் பிற சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களையும் இந்த ரவுடிகளையும் எங்களது ஊர் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள செய்து ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நட நடத்த விடாமல் ரவுடி கும்பலின் துணையுடன் முறைகேடான நிர்வாகத்தின் செயலாளர் பதவியை கைப்பற்றினார். பாருங்க, அந்த அந்த நாற்பது வயது பெண்மணியுடைய கணவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தா இது மாதிரி ரவுடிசம் பண்ணி ஜனநாயக முறைப்படி நடக்க அந்த தேர்தலை இந்த மாதிரி ரவுடிகளை இட்டு வந்து அந்த தேர்தலை முறைகேடாக செய்து அவரே வந்து அந்த பதவி. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பாஜகவுடைய முன்னாள் தலைவர் ஒட்டுமொத்த இது இவர்களுடைய ஒட்டுமொத்த ஜாதகத்தை நோண்டி எடுத்து தெரிக்க விட்டுட்டாரு. ஒட்டுமொத்த ஊர் மக்களுமே இந்த குடும்பத்திற்கு எதிராக தான் இருக்காங்க. இந்த குடும்பம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான குடும்பம், ரவுடிசம் பண்ற குடும்பம். இந்த குடும்பத்துடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். கண்டிப்பா இந்த திமுக வந்து இந்த மாதிரி ரவுடிகளுக்கு தான் இவங்க வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ரவுடிகள் தான் சுகபோகமா வாழ்றாங்க. மக்களுடைய நிலத்தை அடித்து புடுங்குவதாக இருக்கட்டும், கட்ட பஞ்சாயத்து செய்வதாக இருக்கட்டும், போயிட்டு பிரியாணி கடையில போயிட்டு பாக்ஸிங் போடுவதாக இருக்கட்டும், பியூட்டி பார்லர்ல போயிட்டு பெண்களை தாக்குவதாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலைகள்ல இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டு. இவங்களுடைய இந்த ரவுடி ரவுடித்தனத்தை மறைக்க மக்கள் மத்தியில வந்து ஆ ஓன்னு சொல்றதுக்காக ஆளுநர் கையால பட்டத்தை வாங்காம திட்டமிட்டு இவங்க வந்து இவங்களுடைய ரவுடித்தனத்தை மறைக்க முற்பட்டிருக்காங்க. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் கா சேர்ந்து காரி துப்பிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுடைய முகத்திரை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும். Thank you friends.